Hi friends, welcome to Jaya's Garden. Mutton வந்து என்னோடய ஸ்டைலில் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். சாதாரணமாக மட்டனுக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஹோல் கரம் மசாலா போடுவோம். நான் வந்து கடுகு, உளுந்தம் பருப்பு அதிகமாக போடுவேங்க. ஏன்னா அதோட அந்த ஸ்மெல் ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்காது. பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மட்டன் மசாலா, இது நம்ம ரெசிபி வந்து சேனலில் இருக்குதுங்க, வீட்டிலேயே ரெடி பண்ணது. இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். நல்லா மசாலா வடை போகிற வரைக்கும் வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு ஒரே ஒரு தக்காளி கசகசா எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அப்படின்னு நல்லா மசாலா வடை போகிற வரைக்கும் வதக்கணும். மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மிளகாப்பொடி உப்பு போட்டு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலாவோடய போட்டு நல்லாவே வதக்கணுங்க. சுருள சுருள எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கியிருக்கேன். நல்லா கொத்தமல்லி தலைகளை நிறைய போட்டு அதையும் வதக்கி தேவையான அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சு எடுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டனில் வேணுமோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து கெட்டியாக்கிக்கோங்க. ஓகேவா?